ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நல்ல வளங்களும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ஜோதி. இன்னைக்கு வந்து எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம், அதுக்கு முன்னாடி மறக்காமல் மிஸ் பண்ணாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் எந்த டவுட்டானாலும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கேட்கலாம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குற கேள்விக்கு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி நான் வீடியோ அப்டேட் பண்ணுவேன், அதுக்கான பதிலும் சொல்லுவேன். அப்புறம் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எந்தெந்த ஊர் எந்தெந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃபாலோவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என்ன எப்படி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமோ அதே மாதிரி உங்களையும் நான் எந்தெந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்க முடியும். அந்த பக்கம் எதுக்காவது வந்தேன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேச முடியும். அதுக்காக தான் நீங்கள் எந்தெந்த ஊருன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ண சொல்கிறேன், சரிங்களா? சரி, வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? எல்லாருமே ஒரு மூணு வருஷமாக என்கிட்ட டவுட்டாக ஒரு சில விஷயங்கள் கேட்ட விஷயத்த தான் இன்றைக்கி கிளியர் பண்ணுற ஒரு உண்மையை சொல்ல போகிறேன். உண்மைன்றது இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அந்த பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட உங்களுடைய மைண்ட் வாய்ஸ்லாம் எனக்கு கேட்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேட்ட கேள்வி, ஜோதி உங்களுக்கு திருமணம் ஆச்சா ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு வருஷத்துக்கும் மேலே கேட்டவங்க கேட்டுட்டு தான் இருக்கீங்க. திருமணம் ஆச்சா திருமணம் ஆகலையா, இல்லை லவ் ஏதாவது பண்ணுறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்க அப்படின்னு கேட்டப்போ நான் சொல்லியிருக்கேன், அதுக்கான காலங்கள் கண்டிப்பாக வரும்னு சொன்னேன். அப்புறம் திருமணம் ஆச்சுன்னு இடையில எதுக்கோ சொன்னாலும், இல்லை திருமணம் ஆச்சுன்னு சொல்கிறீங்க, கழுத்தில் மஞ்சள் கயிறை காணும், காலில் மெட்டியை காணும், நெத்தியில் குங்குமத்தை காணும் அப்படிலாம். ஆமாம், ஆனால் தெரியாமல் தான் கேட்குறேன். இந்த காலத்தில் கல்யாணம் பண்ணவங்க யார் மெட்டி போட்டிருக்காங்க, நெத்தியில் குங்குமம் வச்சுருக்காங்க, கழுத்தில் தாலி கயிறு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுறவங்க போட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் போடாதவங்க இருக்காங்க இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் நான் சொல்ல வரல. அப்புறம் திருமணமாச்சா ஆச்சா சொன்னா, எப்போ திருமணமான மாதிரி தெரியுதா? இப்போ அது நம்புவீங்களா? கழுத்தில் மஞ்சள் கயிறு, நெத்தியில் குங்குமம், கையில் மருதாணி எல்லாம் இருக்கா? அப்போது திருமணம் ஆச்சுன்னு இப்போது அது நம்புறீங்களா? அப்புறம் இதில் ஒருத்தவங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், அதில் கேட்டிருக்காங்க, திருமணம் ஆச்சு, தாலி இருக்கு தாலி இருக்குது தாலி கட்டின புருஷன் எங்க அப்படின்னு கேட்டுருக்காங்க. எங்க என்ன கழுவி கழுவி ஊத்துறதுக்கு போதாதா, இதில் வந்து அவங்களையும் கழுவி கழுவி ஊத்துறமா அப்படின்றதுக்காக அப்படிலாம் கண்டிப்பாக காமிக்க. கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அது மூணு வருஷம் கழிச்சு இப்போ தான் சொல்கிறேன். அதே மாதிரி புருஷன் யாருன்றதையும் சொல்லாதவே போயிடுவாங்க. ம் அதான் சொல்லுவாங்களாம், கத்திரிக்காய் முத்தனா கடை வீதிக்கு வராதவா போயிடும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி தான் இதுவும் தெரியாதவா போயிடும் அப்படின்ட்டு. அதே மாதிரி கல்யாணம் ஆகிற வரைக்கும் இந்த மக்கள் வந்து கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, கல்யாணம் ஆச்சா கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டா ஏன் ஆகலை, எதனால் ஆகலை, ஏதாவது ப்ராப்ளமா, வயசாகிக்கிட்டே போயிட்டு இருக்கு, ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க காலாகாலத்தில் அப்படி சொல்கிறீங்க. சரி போனால் போகுதுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணால் நல்லது கெட்டதுக்குன்னு நான் என்னை விடுங்க, நான் இது என்னை எது இன்வால்வே பண்ணல. அவன் கல்யாணத்தை பண்ணிவிட்டு ஏதாவது நல்லது கெட்டதுக்கு போகணுன்னு போனால் அங்கே போய் பக்கத்தில் இருக்க சேரில் உட்காந்தா, ஏன்பா கல்யாணம் ஆச்சு ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படி கேட்குறீங்க. அந்த பொண்ணை பார்த்து ஏம்மா எதுவும் குட் நியூஸ் எதுவும் இல்லையா, சந்தோஷமான விஷயம் எதுவும் இல்லையான்னு கேட்குறீங்க. அப்படி அந்த பொண்ணோ பையனோ இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கி, அடுத்தது ஆரம்பிப்பாங்க, ஏம்மா அங்கே ஒரு கோவில் இருக்கு அங்கே போயிட்டு வாயாம், இங்கே ஒரு கோவில் இருக்குது இங்கே போயிட்டு வாயாம், அந்த ஹாஸ்பிட்டலில் பாரு இந்த ஹாஸ்பிட்டல். ஏன் அவங்களுக்கு தெரியாதவா எந்த ஹாஸ்பிட்டலையும் பார்க்காத இருக்காங்க, இல்லை எந்த கோவிலுக்கும் போவா, இல்லை கல்யாணத்துக்கு வந்தீங்களா இல்லை மற்றவங்களை கஷ்டப்படுத்த வந்தாங்களான்னு தெரியல. நிறைய பேர் இது மாதிரி இருக்காங்க. இந்த சொந்தக்காரங்க இருக்கானுங்க பாரு, இந்த கல்யாணம் ஆனவங்க நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க வந்து நிறைய உள்ளுக்குள்ள வலியும் வேதனையோடும் இருக்காங்க. அவங்க வெளி உலகத்துக்கு போகக்குள்ள பயந்து பயந்து போகிறாங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கு போகணுன்னா ஐயோ அவங்க அதை கேட்டுடுவாங்களா, ஐயோ இவங்க இதை கேட்டுருவாங்களா, இதெல்லாம் பயந்து பயந்து போகிறதா இருக்குது. தயவு செஞ்சு மக்களே ஒரே ஒரு விஷயம் சொல்கிறத, உங்களால் முடிஞ்சா நீங்கள் விசேஷத்துக்கு நல்லது கெட்டதுன்னு போகிறீங்களா, போன வேலை என்னவோ போனோமா மொழியை வச்சோமா சாப்பிட்டோமான்னு வந்துருங்க. அதை விட்டுவிட்டு வந்தவங்கள நல்லா இருக்கியான்னு கேளுங்க. அதை விட்டுவிட்டு வந்தவங்கள கஷ்டப்படுத்தி பார்த்துட்டு நீங்கள் சந்தோஷமாக குள்ளு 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 குள்ளுன்னு வராதிங்க, சரியா? அந்த பாவங்கள்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த மாதிரி யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்கன்றதுக்காக தான் இந்த ஒரு மெசேஜ் சொல்கிறேன். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். என்ன ஜோதி இப்படி சுற்றி இப்படி வர அப்படின்றீங்களா? இப்படியே வரேன். அப்புறம் திருமணம் ஆச்சு நல்லபடியா, நான் நல்லா இருக்கேன். இந்த முகரக்கட்டியெல்லாம் காலாகாலத்தில் கல்யாணத்தை பண்ணிட்டு போயாடி ஏண்டி வீடியோ பண்ணி சாவுற அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. வயசு ஆகிக்கிட்டு போயிட்டே இருக்குது ஆண்டி கல்யாணத்தை பண்ணுன்னு சொன்னீங்க, கல்யாணம் பண்ணியாச்சு. உனக்கெல்லாம் மூஞ்சிக்கெல்லாம் மாப்பிள்ளை கிடைக்குமான்னு கேட்டீங்க. நல்ல மாப்பிள்ளை, தங்கமான மாப்பிள்ளை கிடச்சிட்டாங்க. கல்யாணமும் ஆயிடுச்சு. லைஃப் நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ம் இதை விட என்ன வேணும் ஒரு பொண்ணுக்கு? அதே மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இனிமேல் வீடியோ போடுவீங்களா போட மாட்டீங்களா, கண்டிஷன் ஏதாவது இருக்கா அப்படின்லாம் இல்லை. என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த மைண்ட் செட்லாம் இல்லை. நான் எப்போவும் எப்படி ஃப்ரீடமாக இருந்தோம் அது மாதிரி ஃப்ரீடம் தான். அதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ரீடம் விட இப்போ ஃப்ரீடம் தான். என்னோடய ஹஸ்பண்ட் சொல்கிற ஒரு விஷயம் என்ன, யார் எதை சொன்னால் நமக்கு என்ன, அவங்களுக்கெல்லாம் இல்லை பதில் சொல்லிகிட்டு இருக்கணுமா, நீ பண் வீடியோ பண்ணிகிட்டே இரு அப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் என்னோடய ஃபேமிலி சப்போர்ட்டும் இருக்குது எனக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு காலத்தில் என்னை பார்த்து அண்ணாதியான்னு நிறைய பேர் கேட்டவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் என்னை ஒதுக்குனவங்களும் இருக்காங்க. இன்றைக்கி எல்லாருமே என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி அன்னைக்கு அன்னைக்கு அனாதையாக இருக்கும்போது இந்த மக்கள் தான் சப்போர்ட் பண்ணீங்க. அதை நான் என்றைக்கும் எந்த காரணத்துக்கு கொண்டும் குறை சொல்லவே மாட்டேன். அன்னைக்கு கஷ்டப்படும் போதும் மக்கள் சப்போர்ட்னால்தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கேன். அதுக்கு முக்கிய காரணம் கண்டிப்பாக மக்களாகிய நீங்கள் தான். இதில் எந்த மாற்றங்களும் கிடையாது. இப்போ ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா ஆயிரம் பேர்த்தில் ஒரு ரெண்டு கமெண்ட் தான் தப்பாக வரும். அதை வந்து எப்படி சொல்கிறது, நாட்டில் எவ்வளோ நல்லவங்க இருக்குள்ள ரெண்டு பேர் அசிங்கமானவங்களா இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு போயிடுறதான். ஒரு ஒரு டைம் அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பார்க்கும்போது ஃபீலாக இருக்கும், அழுவலாம் போல் தோணும். என்னடா அப்படியே அவன் மட்டும் கையில் மாட்டினானா அப்படியே மண்டு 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 மண்டுன்னு கொட்டலாமா, இல்லை எது எடுத்தாவது அடிக்கலாமான்னு தோணும். என்ன பண்ணுறது, இந்த கெட்ட கெட்ட கமெண்ட் பண்ணுறவன் ஒரு பயப்புள்ள கூட கிடைக்க மாட்டேங்குதே. சரியான அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன். அதுங்களாம் என்ன ஜென்மத்தில் பிறந்ததே தெரில. உண்மையாலுமே நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் தப்பான பொண்ணை பார்த்தா கூட தப்பான பொண்ணுன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் நல்லவ வயிற்றுல பிறந்தாலும் நல்லவங்க தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுவான். ஆனால் அவங்க அம்மா சரியில்லாத, சாரி தப்பாக எடுத்துக்காதீங்க, எல்லா ஆண்களுக்கும் கிடையாது, ஒரு சில பேருக்கு தான் இந்த வார்த்தைகள், தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவ்வளோ வல்கராலாம் வந்து ஒருத்தவன் மெசேஜ் பண்ணிக்கிறான். ஒரு பாட்டுக்கு ரீல்ஸ் போட்டால் பாட்டை பாட்டாக பாருங்கப்பா, அது ஏன் அவ்வளோ வல்கராக பார்க்குறீங்க? படம் எடுக்கக்குள்ள சினிமா பாட்டு வருது, அந்த சினிமா பாட்டுக்கு தான் மக்கள் ரீல்ஸ் பண்ணுறோம். அந்த ரீல்ஸை பண்ணுறவங்களும் அசிங்க அசிங்கமாக திட்டுறீங்க. என்னத்த சொல்கிறது, நேரம் கிறகும். உங்களுக்கு எந்த டவுட் ஆனாலும், என்னோடய திருமணத்தை பற்றி டவுட் ஆனாலும், என்ன கேள்வி ஆனாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக போயிட்டு உங்கள் கமெண்ட்லாம் படிப்பேன், அதுக்கு ரிப்ளைவும் கொடுப்பேன். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்கள்லாம் எந்தெந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ஊர் பேரை மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.